அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சுக்கிர பயிற்சினால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறது தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரன் சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகரமனைக்கு மனைக்கு பயிற்சியாயிருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர இந்த மாதத்துல உச்சமடைந்த செவ்வாயும் சுக்கரனும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபாதிபதியும் செவ்வாய் உங்க லக்னத்துல அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தான ஐந்தாம் பாவகத்துக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கரனும் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறது விசேஷம்தான் உங்க ராசியில செவ்வாய் உச்சமடைஞ்ச காரணத்தினால உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பாத்துக்கலாம் நம்மளால செய்ய முடியுங்கிற ஒரு தைரிய வீரியத்தோட எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும் ஏன்னா தொழில்தானாதிபதியை லக்னத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் குறிப்பா செவ்வாய் சுக்கரன் இணைந்திருக்கிறதுனால பூமி காரகனான செவ்வாயும் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரனும் நினைவு பெற்றிருக்கும் காரணத்தால சுகபோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சுகபோகங்களை பெருக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வீடு மனை வண்டி வாகனங்கள் இடம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாகவே கொடுக்கும் சென்ற மாதத்துல செவ்வாயும் சரி சுக்கரனும் சரி பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் சுபஸ்தானாதிபதியுமான செவ்வாயும் சுக்கரனும் விரையமோர்ச்சானத்துல பனிரெண்டுல மறைஞ்சிருந்ததுனால நிறைய பேருக்கு வண்டி வாகனம் வாங்குறதுலையும் வீடு கட்டுறதுலையும் இடம் மனை வாங்குறதுலையும் தடங்கல்கள் இருந்திருக்கும் லாபங்கள் பெரும்பாலும் கடனை கட்டவே போயிருக்கும் அதே மாதிரி லாபங்கள் பெரும்பாலும் குறைஞ்சும் இருக்கும் あ ஐந்தாம் இடத்து அதிபதியும் மறைஞ்சிருந்த காரணத்தினால குழந்தைகள் வழியில மனஸ்தாபங்கள் உண்டாகிறது குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிவினை குழந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கிறது இல்ல குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கிறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நிறைய பேர் பண்ணிருக்கீங்க ஒரு சிலருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் கொடுக்கறது பாக பிரிவினை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கிறது அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில சண்டை சச்சரவுகள் கொடுக்கறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளையும் தொழில் வகை தொழில் தானாதிபதி விரைமோட்ச ஸ்தானத்தில் மறைஞ்சிருந்ததுனால தொழில் வகையிலுமே பெரிய ஒரு லாபம் இல்லாம பெரிய ஏற்றம் இல்லாம லாபங்கள் பெருவாரியா குறைஞ்சி தொழில் வகையிலுமே ரொம்பவும் டல்னஸ் ஒரு மந்தமான போக்கை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமா இருக்கும் சுக்கரன் உங்க ராசிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அழகான தோற்றத்தை கொடுக்கும் பொன்பொருள் சேர்க்கையை கொடுக்கும் வாகன வசதி பெருகும் சிற்றின்ப நாட்டம் அதிகரிக்கும் சின்ன சின்ன விஷயத்துலலாம் கூட சந்தோஷப்படுவீங்க அதே மாதிரி ஹைடெக் பவர் நல்ல அறிவாளி புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கும் நல்ல நாலேஜ் இருக்கும் எதையுமே கத்துக்கிற ஆர்வத்தை அதிகரிக்கும் சுகபோகமான வாழ்க்கை அமையும் உணவு விஷயத்திலையும் நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் பெண்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் பெண்களுடைய நட்பு இந்த நிறைய காலகட்டத்துல குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் குழந்தை பாக்கியம் இந்த மிகவும் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம வருத்தப்பட்டுகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும் நிறைய பேருக்கு சொத்து சேர்க்கை மிகவும் பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா நீங்க நல்ல ஒரு லொகேஷன் அமையல என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் அமையல நல்ல வீடு அமையலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடமோ மனையோ வண்டி வாகனங்களோ உண்டான அமைப்புகள் மிகவும் சாதகமாகும் அதே மாதிரி பால் தண்ணீர் சார்ந்த உத்தியோகமோ தொழிலோ செய்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் விவசாயிகளுக்கும் மிகவும் சிறப்பான காலகட்டம் இது நல்ல விளைச்சல் அதிகரித்து அது மூலமா லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் ஆபாதிபதி சுக்கரன் உங்க லக்னத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தினால நல்ல லாபம் மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பா இருக்கும் அதே மாதிரி தொழில் எந்த தொழில் சேரவங்களா இருந்தாலும் சரி நீங்க செய்யும் தொழில மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் நல்ல குடும்ப வாழ்க்கை சிறப்பானது அமையும் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் நிம்மதி நிலவும் பஞ்சமாதிபதி சுக்ரன் லக்ன பாவகத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஆன்மீக ஈடுபாடு இந்த காலகட்டத்துல பலருக்கும் அதிகரிக்கும் நிறைய கோவில் குலங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் அமைப்பு இதெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல மனித நேயம் அதிகரிக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும் பஜனை பூஜை புனஸ்காரங்கள் கும்பாபிஷேகம் இது மாதிரி ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் அதே மாதிரி மாணவர்களுக்கும் படிப்புல நல்ல தேர்ச்சி இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் ஈடுபாடு அதிகரிக்கும் சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலில் வெற்றி கிடைக்கும் புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும் அன்னதானம் சார்ந்த விஷயங்கள்ல சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் தாண்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் இருக்கும் மிகப்பெரிய லாபம் இருக்கும் உங்க புத்திசாலித்தனத்தினால எதிலும் வெற்றி காணக்கூடிய முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் உங்க புத்திசாலித்தனத்துனால உங்க உள்ளுணர்வும் சிறப்பா இருக்கும் இந்த விஷயத்தை பண்ணா இந்த மாதிரி ஒரு விளைவு நமக்கு கிடைக்கும் இதை பண்ணா நமக்கு நல்லது இதை பண்ணா நமக்கு கெடுதல் வந்து சேரும் இந்த மாதிரி உங்க உள்ளுணர்வு இந்த காலகட்டத்துல அதிகம் செயல்படும் இயற்கை வழிபாடு இந்த காலகட்டத்துல அதிக நன்மைகளை உண்டாக்கும் சூரிய நமஸ்காரம் செய்யறது சூரிய பகவான் வழிபாடு செய்யறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பா கொடுக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல உல்லாசத்தை விரும்பக்கூடிய அமைப்பு சொகுசான வாழ்க்கையை விரும்பக்கூடிய அமைப்பு குலதெய்வ அருள் இதெல்லாம் பரிபூரணமா கிடைக்கும் ஜோதிடர்கள் ஆசிரியர் வக்கீல் நீதிபதி இது மாதிரி பேச்சு சார்ந்த இருக்கவங்களுக்கு பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த வில்லங்கம் பிரச்சனைகள் இதையெல்லாம் தீர்ந்து இந்த காலகட்டத்துல பூர்வீகத்துல நல்ல லாபம் கிடைக்கும் பூர்வீகத்து மூலமா அனுகூலம் உண்டாகும் பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்ட

சாதகமாகும் நீண்ட நாட்கள பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு நிறைய உங்க உயர்வும் இடமாற்றமும் உங்க உழைப்புக்கான ஊதியம் ஊதிய உயர்வு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் புகழ் தேடி வரும் அன்னதானம் தான தர்மங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் குலத்தொழில் செய்யறவங்களுக்கும் வாரிசு தொழில் இது ஒரு பொற்காலமாக இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பொற்காலமாகவே இருக்கும் பணவரவு மிக சிறப்பாக இருக்கும் லாபம் பெருகும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை சுக்கிர சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் மணி வரை அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்